அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக நியூ சிலபஸ் படி பார்த்து வரோம். நேற்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கடைசி கேள்வி பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியர் கீரந்தையாருங்கிறத பார்த்தோம். இன்று ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். 8 தொகை நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் பாருங்கள். இதில் முல்லைப்பாட்டு, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி இதெல்லாம் தவறு. ஐங்குறு 100 8 தொகை நூல்களில் ஒன்று. சதாவதானி என்பதன் பொருள் அறிக. சதாவதானி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 100 செயல்களை செய்வது தான் சதாவதானி என்று அழைக்கப்படுகிறது. வாயேஜ் சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. வாயேஜ் என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கடற்பயணம் என்பதை குறிக்கும். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. நாட்டிக்கல் மைல், இதில் ஏவூர்தி, ஏவுகணை, மின்னணு கருவிகள் இதெல்லாம் தவறு. நாட்டிக்கல் மைல் என்பது கடல் மயிலை குறிக்கும். ஆன்டிபயாட்டிக் இதனுடைய கலைச்சொல் என்ன வரும்? ஆன்டிபயாட்டிக்னா நம்ம பார்த்துருக்கோம், நுண்ணுயிர் முறி என்பது சரியான தமிழாக்கம். கூற்று காரணம் சரியா தவறா? கல்விக்கண் திறந்தவர் என்று பெரியாரால் பாராட்டப்பட்டவர் பெருந்தலைவர் காமராசர். இலவச கட்டாய கல்வியை நடைமுறைப்படுத்தினார். மதிய உணவு திட்டத்தையும் சீருடை திட்டத்தையும் அறிமுகம் செய்தல். இதில் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி, காரணம் 1 2 இரண்டும் வந்து சரியான ஒன்றாகும். அடுத்த ஒன்று, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். மொழி ஞாயிறு மறைமலை அடிகள். இதில் பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர் என்பது தவறு. இதில் கூற்று, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள், இதுவும் தவறு. ஆப்ஷன் பி வந்து தமிழின் தொன்மை உலகறிய செய்தவர் கால்டுவெல்னு வரும். இது வந்து ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. குறில்நெடில் மாற்றமறிந்து பொருள் தருக. பழம் பாலம். பழம்னா என்னத்தை குறிக்கும்? வலிமையை குறிக்கும். பாலம் என்பது ஆற்றுப்பாலத்தை குறிக்கும். இதில் பலத்துக்கு மகிழ்ச்சி, சோர்வு, அழுகை இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. தொடு தோடு, ஒன்று மற்றொன்றின் மீது படுதல் ஆரம். இதில் வந்து தொடுங்கிறது ஒன்று மற்றொன்றின் மீது படுதல், தோடுங்கிறது காதணியை குறிக்கும். இதுலேயே வளையல், சலங்கை, ஆரம் இதெல்லாம் வந்து தவறான ஒன்றாகும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பணம் பானம். பணம்னா காசு, பானம் என்பது அம்பு என்பதை குறிக்கும். இடும்பை இருபொருள் தருக. இடும்பைனா நம்ம பார்த்துருக்கோம் துன்பம், வறுமை.
இதில் அழுகை, மகிழ்ச்சி, சிரிப்பு இதெல்லாம் தவறான ஒன்று. துளை இருபொருள் தருக. துளை என்பதன் இருபொருள் பார்த்தீங்கன்னா துவாரம், தொந்தரவு என பொருள்படும். துளைக்கு துவாரம், தொந்தரவு என்பது சரியான பொருள். வேண்டல் இருபொருள் தருக. வேண்டல்னா விரும்புகை. அதே மாதிரி ஒரு விண்ணப்பம் எழுதுறது நம்ம வேண்டல், விண்ணப்பம் விரும்புகை என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓவிய எழுத்து, ஓவிய வரிவடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். இதில் செப்பேடுகளில் காணப்பட்ட வரி வடிவம், கற்பாறையில் காணப்பட்ட வரி வடிவம், தாளில் காணப்பட்ட வரி வடிவம் இதெல்லாம் தவறு. ஓவிய வரிவடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். வலசை போதல். வலசை போதல் பறவைகள் இடம்பெயர்தலை தான் நாம் என்னன்னு சொல்லுவோம், வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். விலங்குகள் இடம்பெயர்தலையோ தாவரங்கள் இடம்பெயர்தலையோ மனிதர்கள் இடம்பெயர்தலையோ நம்ம சொல்ல மாட்டோம். சரியான இணைப்பு சொல் தேர்க. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். இணைப்பு சொல் பாருங்க, குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான், எனவே குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் என்றார் அப்துல் கலாம். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. எனவே இப்பாடல் உருவக அணியாகும். இதில் எதனால் இப்பாடல், மேலும் இப்பாடல், ஏனெனில் இப்பாடல்லாம் தவறான ஒன்று. எனவே இப்பாடல் உருவக அணி. எனவே என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது, புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது, இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகின்றன என்பது சரியான ஒன்று. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை என்பதுதான் சரியான வினாச்சொல்லாகும். கிழவனும் கடலும் கதையின் நாயகன் எது, எப்படி, என்ன இதெல்லாம் வினாச்சொல் வராது. கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யார் என்பதுதான் சரியான வினாச்சொல். நல்லோர் வாழ்த்தினார் பொருத்தமான காலம் என்ன வரும்? நல்லோர் வாழ்த்தினார் இது இறந்த காலத்தை குறிக்கும். கண்மணி நாளை பாடம் பொருத்தமான காலம். அப்போ கண்மணி நாளை பாடம் படிப்பாள் என்பதுதான் பொருத்தமானது. பொருத்தமான காலம் கண்டறிக. மாடு புல்மேயும், மாடு புல்மேய்கின்றன, மாடு புல்மேயும் நிகழ்காலம் இதெல்லாம் தவறு. மாடு புல் மேய்ந்தது இறந்த காலம் என்பது சரியான ஒன்று. இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்க.
இதில் இதெல்லாம் பாருங்கள். மலை, பூ, வான், மேகலை, மணி, மேகம், செய். இதில் மணிமேகலை, வான்மலை, பூமணி என்பதுதான் சரியான அமைக்கப்பட்ட சொல்லாகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பூக்கு என்ன சொல்லுவோம்? பூவயல், பூக்கொல்லை, பூ புதர்னு சொல்ல மாட்டோம். பூஞ்சோலை, சோலை என்பது சரியான சொல். மலர்விழி சுவற்றில் எழுதுறாள். பேச்சு வழக்க எழுத்து வழக்காக மாற்றுக. சுவத்தில், சுவரில். இதில் பார்த்தீங்கன்னா மலர்விழி சுவரில் எழுதுகிறாள் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. அதுக்குள், இதோட எழுத்து வழக்கு என்ன வரும்? அதுக்குள்னா அதற்குள் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. வரிசையில் ஒழுங்காக நில்லு, இதை எழுத்து வழக்காக மாற்றுக. வரிசையில் ஒழுங்காக நில் என்பதுதான். இதில் பார்த்தீங்கன்னா நில்லு, இந்த இல், அதே மாதிரி இந்த இல் கொடுத்துருக்காங்க. வரிசையில் ஒழுங்காக நில் என்பது சரியான எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறிகளை அறிதல். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். இதில் கேள்விக்குறி வரல, இதில் வரல, இதில் வரல, இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கபிலன் தன் தந்தையிடம் கமா இரட்டை மேற்கோள் குறி இன்று மாலை விளையாட போகட்டுமா கேள்விக்குறி என்று கேட்டான் முற்றுப்புள்ளி. இதுதான் வந்து சரியான தொடர். சரியான நிறுத்தற்குறிகளை அறிதல். இதில் பார்த்தீங்கன்னா இதை அடிக்கடி பார்த்தோம். ரெண்டு இது வர்றதுனால நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் முற்றுப்புள்ளி. இதுதான் வந்து சரியான ஒன்று. இங்கே கமா கமா இதில் எதுவுமே வரல. அடுத்த ஒன்று திருச்சிராப்பள்ளி. இதோட மருவு பெயர் என்ன? திருச்சிராப்பள்ளி என்னன்னு சொல்லுவோம்? திருச்சி என்பது மருவு பெயர். நாகப்பட்டினம் சரியான ஊர் பெயர்களின் மருவு என்ன வரும்? நாகப்பட்டினத்துக்கு நாகை என்பது மருவு. தேவகோட்டை ஊர் பெயரின் மருவை எழுதுக. இதை என்னன்னு சொல்லுவோம்? தேவோட்டை என்பதுதான் தேவகோட்டையின் மருவு ஆகும். ஜங்கில் பிறமொழி சொற்களுக்கான இணையான சொல். ஜங்கில்னு என்னன்னு சொல்லுவோம்? காடு என்பது சரியான சொல். டிவி பிறமொழி சொற்களுக்கு இணையான சொல். டிவிக்கு நம்ம தமிழ் மொழியில தொலைக்காட்சி என்பது சரியான ஒன்று. சதம், இது டெண்டுல்கர் சதம் அடிச்சாரு அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் 100 என்பது சரியான பதில். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். கதைக்கு இனமான ஒன்று கட்டுரைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இனமொழி விடையை சாரும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். வினா எதிர் வினாதல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுதல். இது வந்து பார்த்திங்கன்னா உருவது கூறல் விடை தான் வரும். அது உற்றது உரைத்தல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா, வராமல் இருப்பேனா, இது ரெண்டும் அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க.
உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது, இதுதான் சரியான ஒன்று. இனமொழி விடைக்கு என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா, இது நம்ம பார்த்தோம். கதை எழுத தெரியுமானா கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறது தான் இனமொழி விடை, இதுவும் தவறு. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான ஒன்று. ஹைகோர்ட் கலைச்சொல் தருக. சுப்ரீம் கோர்ட் ப்ரீவியஸில் பார்த்தோம். ஹைகோர்ட் என்பது உயர் நீதிமன்றத்தை குறிக்கும். ஹியரிங் அலுவல் சார்ந்த சொல் என்ன வரும்? ஹியரிங்னா விசாரணை என்பது சரியான விடை. கிளியர் இன்கம் கலைச்சொல் தருக. கிளியர் இன்கம்னா தெளிவான வருமானம் என்பது சரியான ஒன்று. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். இது பிரிச்சா ஓடுன்னு அடிக்கடி பார்த்துருக்கோம். ஒற்றுமை இன்மை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. அப்போ நம்ம கிணறு தான் வெட்டுறோம், பூதம் வர்றது நமக்கு தெரியாது. இது எதிர்பாரா நிகழ்வு. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இதில் ஒற்றுமையின்மை, வெளிப்படைத்தன்மை, ஒற்றுமை. இதில் உவமை எதுன்னு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இதில் தடையின்றி மிகுதியாக என்பது சரியான ஒன்று. ஓவியம் வேலனால் வரையப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம்? இதில் வரையப்பட்டதுன்னே கொடுத்துருக்காங்க. செயப்பாட்டு வினைத்தொடர் வாக்கியமாகும். விடைத்தாள்களை வருவித்தார். அப்போ இது வருவித்தார் அப்படின்னு வர்றதுனாலே இது பிறவினை வாக்கியமாகும். மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். விடைக்கேற்ற வினா என்ன வரும்? இதில் பார்த்தீங்கன்னா சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக எதை கருதினர்? இதுதான் சரி. சிறு குழுக்கள் என்ன சொத்தாக கருதினர்? ஆணிரையை சொத்தாக கருதியவர்கள் யார்? மக்கள் வாழ்ந்த காலத்தில் சொத்து எது? இதெல்லாம் சரியான வினாவா வராது. உவமையும் உவமேயமும் ஒன்றாக அமைவது உருவக அணி. விடைக்கேற்ற வினா என்ன வரும்? உருவக அணியை விளக்குக என்பது சரியான வினாவாகும். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்தும் என்றும் கூறுவர். கரகாட்டம் என்றால் என்ன? எக்காலங்களில் நடைபெறும்? இதில் கரகாட்டத்தின் வெவ்வேறு வடிவங்கள், இதில் கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை என்பதுதான் சரியான வினா. வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். இதில் வாசலங்காரம்ங்கிறது தவறு. வாசல் அலங்காரம் என்பது சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இன்னொரு 50 கேள்விகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். Thank you, thank you all.